ரொம்ப நாள் கழித்து Baakiyalakshmi சீரியலை வேற பார்க்குறோம். நல்ல வேளை வந்து அந்த இனியாவுக்கு பாக்கியா கல்யாணம் பண்ணி வச்சதையும் நான் திருப்பி வாங்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் போராட்டங்கள்லாம் பண்ணிட்டு, ஆனால் வந்து எதையும் பண்ணாமல் இருக்கிறதெல்லாம் பார்க்காம விட்டோம்னு நினச்சேன். எனக்கு மன நிம்மதியாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ஏதோ நான் பார்த்த கரெக்டான எபிசோடில் எப்படியோ பணத்தையாச்சும் திருப்பி பாக்கியா வாங்கிடுறாங்க அந்த சுதாகர் கிட்ட இருந்து. இதில் எழிலுடைய கதாபாத்திரத்தெல்லாம் கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்டாங்கன்னு தெரியுது. ஏற்கனவே செழியனையும் இந்த பக்கம் வந்து ஈஸ்வரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாள் நல்லா பேசுவாங்க, இன்னொரு நாள் நல்லா பேசாத மாதிரி அந்த வசனங்களே வந்து ஒரு நேர்கோட்டிலே பயணிக்காது, குழப்பமாக தான் அந்த கேரக்டர்ஸே வச்சிருப்பாங்க. ஆனால் எழிலோட கதாபாத்திரத்தையே அப்படி மாற்றிட்டாங்க வேறு. இப்போ கடைசியாக வந்து அந்த சுதாகர் கிட்டக்க நான் பணத்தை வாங்கியே தீருவேன் அப்படின்னு ஒத்த காலில் முடிவோடு நிற்கிறாங்க. இவரும் வந்து நாளைக்கு ஆஃபீஸ்க்கு வாங்கன்னு சொல்லியாச்சு. அதெல்லாம் வேணாம் வேணான்னு யார் சொன்னாலும் கேட்காம அங்கே போக அவங்கள்ட்ட பணம் தராமல் ஏமாற்ற முடியுமான்னு சொல்லிட்டு இவங்க 60 லட்ச ரூபா கேட்டால் அவர் 15 லட்சம் தரேங்கிறார். 20 லட்சம் வேணால் போட்டு தரேன் அப்படின்னா அவங்க முடியவே முடியாதுன்னு நிற்கிறாங்க. நீ ஏமாத்திட்டீங்கிறத வெளில தெரிஞ்சால் அசிங்கமாயிடும். ஒரு லேடியை ஏமாற்றி ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட் செயின் ரெண்டே ரெண்டு ரெஸ்டாரண்ட் இருந்ததை ஏமாத்திருக்கீங்க நீங்கன்னு தெரிஞ்சால் எப்படி அசிங்கப்படுவீங்க தெரியுமான்லாம் அவங்க திருப்பி திருப்பி பேச ஈகோ கிளாஷ் ஆகி, சரி நீ கேட்ட பணத்தை என்னால் கொடுக்க முடியாது, நான் 40 லட்சமாக தரேன், 50 லட்சமாக தரேன்னு கடைசியாக 50 லட்சத்துக்கு இவங்களும் ஒத்துக்கிறாங்க. 50 லட்சத்தை உடனடியாக அக்கௌண்ட்டுக்கு போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு அதில் 41 லட்சம் இவங்களுக்கு லோன் இருந்துச்சுல, அந்த லோனையும் அடைச்சி விட்டுறாங்க. அடைச்சி விட்டு மிச்சம் இருக்க 9 லட்சத்தை எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒர்க் பண்ணவங்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் பணத்தெல்லாம் கொடுத்து அதையும் செட்டில் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு வந்து என்ன தானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறாங்க ஈஸ்வரி. அவங்க பணம் அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, அதை கோபியே சொல்லிட்டு போயிடுறாரு. ஆனால் அதுக்கப்புறமா இப்போ செழியன் மாதிரி ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவர் கொஞ்சம் கூட தன்னுடைய அம்மாவுடைய மனவலியெல்லாம் புரிஞ்சுக்கணும், அவங்க அவ்வளோ எஃபர்ட் போட்டு போயிடுச்சு அப்படிங்கிறத பற்றிலாம் கவலையே இல்லை. எப்படியோம்மா நீ வீட்டில் இருக்க, இனிமேல் சமைச்சு நீயே போட்டு குழந்தைங்கள்லாம் பார்த்துக்கோங்கிற மாதிரி அவர் என்ன சொல்கிறாருன்னா அம்மா வீட்டில் இருக்கிறது சந்தோஷமாக இருக்குங்கிறார். இதுக்கப்புறம் பாக்கியலட்சுமி இல்லத்தரசியின் கதையாக தொடங்கி திருப்பி இல்லத்தரசியின் கதையாகவே இன்னைக்கு நிற்க போதா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு பக்கம் பொறுத்து இருந்து பார்க்கணும். இனியா வந்ததுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, அந்த கூத்தெல்லாம் எப்படி இருக்க போகுதுங்கிறத வேற ஒரு பக்கம் பார்க்கணும். ஆனால் எப்படி பார்த்தாலும் இதை நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் எங்கே பார்த்தீங்கனாலும் இந்த சீரியல் இழுக்கப்படுறதுங்கிறத பற்றியும் நடக்கிற விஷயங்களில் இந்த சுதாகர் வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயம் நடக்கிறதெல்லாம் வந்து எல்லாரும் கடும் கோபமாயிட்டு இருக்காங்க. பாக்கியாவும் வசனமாக பேசிட்டு ஆனால் எதுவும் செய்யாமல் இருக்கிறது, ப்ளஸ் நடிப்பு விஷயங்களை பற்றியுமே வந்து இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த சீரியல் எப்படி போகுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you.